இந்த சிலுவை பாதையானது பிரிந்த குடும்பங்களுக்காக சிறப்பாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக.
மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார். தொடக்க நூல் இரண்டு பதினெட்டு. முதல் நிலை, அநியாய தீர்ப்பு. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் மீது எப்படி வீண்பழி சுமத்தப்பட்டு அநியாய தீர்ப்பு வழங்கப்பட்டதோ, அதுபோன்று கணவன் மனைவியிடையே வரும் சிறு பிரச்சனைகளில் ஒருவர் மற்றவர் மீது வீண்பழியும் குற்றமும் சுமத்தி பிரிந்து போகும் குடும்பங்கள் ஒன்று சேர இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இரண்டாம் நிலை, குடும்ப பாரம். இன்று குடும்பங்கள் பிரிந்து போவதற்கு காரணம் குடும்பத்தில் வருகின்ற பிரச்சனைகள், கடன் சுமைகள், பண நெருக்கடிகள், புரிந்து கொள்ள இயலாத தருணங்கள், சந்தேக எண்ணம். இதுவே சுமக்க முடியாத சுமையாகி பாரமாகிறது. பாரமான சிலுவையை சுமந்த இயேசுவே, எங்கள் அன்றாட சிலுவைகளை சுமக்கும் வரம் தாரும்.
மூன்றாம் நிலை பிரிவு. குடும்பம் என்றால் நிச்சயம் சறுக்கள் இருக்கத்தான் செய்யும். மனக்கசப்புகள் வரும், தோல்விகள் வரும். அதற்காக பிரிவு ஒன்றும் தீர்வாகாது. இயேசுவே, நீர் விழுந்து எழுந்தது போன்று நாங்களும் பிரச்சனைகளை சந்திக்கும் துணிவை தாரும். நான்காம் நிலை தாய் அன்பு. தாய் தந்தை அன்புறவில் வளரும் பிள்ளைகள் வாழ்வில் பிரச்சனைகள், புரிந்து கொள்ளாத தருணங்கள் வந்தாலும் அன்புறவில் நிலைத்திருப்பார்கள். அந்த துன்பமான பாதையில் தாயன்பு ஒன்று மட்டுமே இயேசுவுக்கு ஆறுதல். ஐந்தாம் நிலை உதவி. எந்த குடும்பத்தில்தான் பிரச்சனைகள் இல்லை, சண்டை சச்சரவுகள் இல்லை? எல்லா குடும்பங்களிலும் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையில் சரியான உதவி செய்ய சீமோன்கள் இருந்தால் துன்பமான கசப்பான அனுபவமும் இன்பமாக மாறும். ஆறாம் நிலை முகம். பிரிவதற்கு முன்னால் ஒருவர் மற்றவருடைய முகத்தை பாருங்கள். எந்த தவறும் செய்யாமல் எதிர்கால வாழ்க்கையை தொலைத்து நிற்கும் உங்கள் குழந்தைகளின் முகத்தை பாருங்கள். வெரோனிகாவின் துணியில் பதிந்த இயேசுவின் முகத்திற்கு முன்பாக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் தெரியும். ஏழாம் நிலை வாய்ப்பு. இயேசு கூட ஒரு முறை விழுந்து எழுந்தார், மீண்டும் ஒரு முறை விழுந்து எழுந்தார். எந்த முடிவு எடுப்பதற்கு முன்பும் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை சிந்தித்து செயல்படுங்கள். இது கடவுளால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை. எட்டாம் நிலை ஆறுதல். பிரிந்த குடும்பங்கள் இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எண்ணமும் ஆசையும் கூட. ஆனால் அந்த பிரிவினால் யாரோ ஒருவர் பாதிக்கப்படுகிறார். இயேசு சொல்கிறார், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். ஒன்பதாம் நிலை தடைக்கல். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். இயேசு மீண்டும் மீண்டும் கீழே விழுந்ததற்கு பாரமான சிலுவையும் நம் பாவமும் காரணமாக இருந்தது போல, ஒரு குடும்பம் பிரிவதற்கு மாமியாரே, மாமனாரே, பெற்றோர்களே, மருமகனே, மருமகளே, நீங்கள் காரணமாய் இருந்து விடாதீர்கள். பத்தாம் நிலை அவமானம்.
உங்கள் பிரிவினால் அவமான கோலத்தில் நீங்கள் நிற்பீர்கள். ஊரும் உலகமும் உங்களை எள்ளி நகையாடி ஏளன பேச்சு பேசி அவமானம் செய்வார்கள். ஆடை இழந்து நிற்கும் இயேசுவின் அவமான கோலம் உங்களுக்கு வேண்டாமே. பதினொன்றாம் நிலை, காயங்கள். பிரிவில் நிச்சயம் நீங்கள் ஒருவர் மற்றவரை காயப்படுத்தி இருப்பீர்கள். மனம் புண்படும்படி பேசியிருப்பீர்கள். பிறரை மனநோகம் செய்திருப்பீர்கள். ஆணி பாய்ந்த இயேசுவின் இரத்தத்தினால் உங்கள் மனக்காயங்கள் மறைந்து குணமாவதாக. பனிரெண்டாம் நிலை, துடிக்கும் இதயம். தவறுகள் இரண்டு பக்கமும் இருக்கலாம், அல்லது ஒருவருடைய சுயநலத்திற்கு இன்னொருவர் பலியாகி இருக்கலாம். பிரிவினால் வருகின்ற வலி, வேதனை, துன்பம் இயேசு கல்வாரி மலையில் கதறும் கதறல், உயிருக்காக போராடும் தவிப்பு, பிரிவினால் துடிக்கும் இதயம். பதிமூன்றாம் நிலை, அடைக்கலம். பிரியக்கூடாது என்று நினைத்த இயேசுவின் உயிர் பிரிந்தது. பிரியக்கூடாது என்று எண்ணும் உறவுகள் பிரிந்திருக்கலாம். இயேசுவுக்கு அன்னை மடி கிடைத்தது போன்று உங்களுக்கும் அடைக்கலம் தர அந்த தாய்மடி காத்திருக்கிறது. பதினான்காம் நிலை, புதைத்து விடு. தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ பிரியக்கூடாது என்று நினைத்த உங்கள் வாழ்க்கை பிரிந்து விட்டது. அது மீண்டும் துளிர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையும் கனவும். இருந்தாலும் உங்கள் மனம் சுமக்கும் வலியை, வேதனையை, துயரத்தை, கசப்பான அனுபவங்களை புதைத்து விடுங்கள். கொஞ்சம் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.